இருபது அடியில் தளபதி விஜயின் சுவர் ஓவியம். தென்காசியையே திரும்பி பார்க்க வைத்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி thalapathivijay அவர்கள் தமிழக வெற்றிக் கழகம் என்ற அரசியல் கட்சியை தொடங்கி அரசியலில் காலடி எடுத்து வைத்துள்ளார். தனது ஜனநாயகன் படத்துடன் திரைத்துறைக்கும் குட் பை சொல்ல இருக்கிறார் vijay. இவர் அரசியலில் களமிறங்கியதிலிருந்தே மக்களும் அவருக்கு அதிகமாக ஆதரவு கொடுத்து வருகின்றனர். தளபதியின் தோழர்களும் தளபதியை முதலமைச்சர் ஆக்கும் நோக்கில் தொடர்ந்து மக்கள் பணிகளில் ஈடுபட்டு வருகின்றனர். தற்போது தமிழ்நாட்டில் ஒரு எதிர்க்கட்சியை போன்று செயல்பட்டு வருகிறது தளபதியின் தமிழக வெற்றிக் கழகம். தற்போது தளபதியின் தோழர் செய்த ஒரு செயல் தென்காசியை திரும்பி பார்க்க வைத்துள்ளது. தென்காசியை சேர்ந்த தமிழக வெற்றிக் கழக நிர்வாகி ஒருவர் தளபதி விஜயின் மீது கொண்ட அன்பால் தனது வீட்டில் இருபது அடி சுவரில் தளபதி விஜயின் ஓவியத்தை வரைந்து அனைவரையும் ஆச்சரியப்படுத்தியுள்ளார். அது மட்டுமல்லாது பள்ளி திறப்பை ஒட்டி மாணவ மாணவிகளுக்கு இலவச நோட்டு புத்தகங்கள், பேனா, பென்சில், வாட்டர் பாட்டில் என வழங்கி சிறப்பித்திருக்கிறார். முதியோர்களுக்கும் இலவச வேட்டி சேலை வழங்கி தென்காசியை திரும்பி பார்க்க வைத்துள்ளார் அந்த தோழர். தளபதியின் தோழர்களும் மக்கள் நலனில் உண்மையான அக்கறை கொண்டு செயல்பட்டு வருகின்றனர். thalapathivijay அவர்களும் தனது ஐம்பத்தி ஒன்றாவது பிறந்த நாளான ஜூன் இருபத்தி இரண்டாம் தேதி முதல் தீவிர கள அரசியலில் இறங்க உள்ளதாக தகவல்கள் வெளியாகி உள்ளது.